இப்ப இருட்டா இருக்குது, லைட்டை போட்ட உடனே இந்த இருட்டு எங்க போகுதுன்னு தெரியல. அப்ப இயேசு உங்களுக்குள் வந்த உடனே உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள், இருள் என்றால் பாவம், இந்த பாவத்தின் வாழ்க்கை எல்லாம் உங்களை விட்டு விலகி போகும். போகணும். போனா தான் இயேசு என்கிற ஒளி உள்ள இருக்குதுன்னு அர்த்தம். பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறார், ஜனங்கள் இருதயத்திலே குத்தப்படுகிறார். பேதுரு பிரசங்கம் பண்றதை பார்த்து இருதயத்துல குத்தப்பட்டு நாங்க என்ன செய்யணும் பேதுருவே எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லும்போது பேதுரு சொல்றாரு, நீங்கள் மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து. நீ இதுக்கு முன்னாடி யூதனோட யூதனா இருந்த, நீ இதுக்கு முன்னாடி எல்லா திருவிழாவும் கொண்டாடிக்கிட்டு இருந்த, இதுக்கு முன்னாடி நீ பாவியோட பாவியா இருந்த, நீ இதுக்கு முன்னாடி நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சுக்கிட்டு இருந்த, கிருபையை நீ விட்டுட்ட. இன்னைக்கு நான் சொல்றேன், உன் இருதயம் குத்தப்பட்டுருச்சுல, இன்று நீ ஒண்ணு செய், மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு நீ விலகி உன்னை நீ ரட்சித்து கொள். யார் அந்த மாறுபாடுள்ள சந்ததி? இவன் அம்மா, இவன் அப்பா, இவன் அண்ணன், இவன் தம்பி, இவன் மாமா, இவன் மச்சான், இவன் மகன், இதெல்லாம் கலந்திருக்கு இருளும் வெளிச்சமும். ஆண்டவர் பேதுரு மூலமா சொல்றாரு, நீ ரட்சிக்கப்பட்டுட்ட, உனக்குள்ள ஒளி வந்துருச்சு. இருளுக்கும் ஒளிக்கும் என்ன சம்பந்தம்? நீ வெளியிலே வா. இன்னைக்கு கலந்திருக்குமா பிரிஞ்சிருக்குமா? பிரிஞ்சிருக்கலாம். அதாவது அவங்களோட பழகலாம், கலந்திருக்க கூடாது. பழகிறது வேற, கலந்திருக்கிறது புரிஞ்சு. அவர் பாவிகளோடு அவர் என்ன பண்ணாரா? சாப்பிட்டாரு. ஆனால் அவர் பாவம் செய்ய சுவிசேஷம் சொல்லணுமே, அவங்களோட தானே இருக்கணும், அவங்களோட தான் இருக்கணும். ஆனால் அவர்களோடு நாம் கலக்க கூடாது.